நான் மூசினா, வந்தவாசியிலேருந்து வரேன். கேர்ள்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வரேன். என்னோட சக்ஸஸ், என்னோட மார்க் எல்லாமே என்னோட ஸ்கூலோடவே தான் இருந்துச்சு. ஸ்கூல் வட்டாரம்குள்ளே தான் இருந்துச்சு. அதுக்கு தெரிஞ்சிச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலிஸ் வரைக்கும். பட் இது வந்து ஒரு ஊரறிய உல அஹ் உலகமே பார்க்குற அளவுக்கு இதை கொண்டு வந்தது இந்த மேடை தான். இது ஒரு பிளாட்ஃபார்மாக எனக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு விஜய் சாருக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் எனக்கு என்னை சின்ன வயசுலேருந்தே வந்து ட்ரெயின் பண்ண என்னோட கேஜி டீச்சர்ஸ்க்கு நான் கண்டிப்பாக thank பண்ணி ஆகணும். Kanimozhi ma'am, Bhanumathi ma'am, Haripriya ma'am எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் ஆல்சோ என்னோட ஹையர் கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு நான் கடமை அஹ் நன்றி சொல்லி ஆகணும். Because அவங்களோ அவங்களோட டீச்சிங் ஸ்கில்ஸ் அது எல்லாமே வந்து அஹ் அவங்க டீச் பண்ணது, அவங்க ஆலோசனைகள் எல்லாமே என்னோட லைஃப்க்குமே வந்து ஒரு பெரிய அஹ், ஊன்றுகோ தூண்டுகோலாகவுமே அது இருந்துச்சு. Gowri ma'am, Dayanidhi ma'am, Anbarasan sir, Velmurugan sir, இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். And also I would like to thank என்னோட பேரண்ட்ஸ். நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். Because எனக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ நான் படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே நான் நான் நன்றி சொல்லிக்கிறேன். And I would like to thank Tiruvannamalai மாவட்ட செயலாளர் உதயகுமார் அவர்களுக்கும், ஆஹ், வந்தவாசி நகர செயலாளர் ராஜேஷ் அவர்களுக்கும், அண்ட் வந்தவாசி அஹ், நகர இணை செயலாளர் வசந்த் கெவின் அவர்களுக்கும் நான் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். அஹ், எங்களுக்கு இந்த அழைப்பு வந்ததுலேருந்து கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எங்களை சேஃபாக இது வரைக்கும் கூட்டிகிட்டு வந்ததுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஸோ ரொம்ப thanks. And also advance happy birthday உங்களுக்கு. Thank you sir.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, இந்த இடம், அந்த இடம், ஆல் ஏரியா is ஐயா கில்லிடா.
First of all, good morning to all. Good morning, sir. நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து தான் வரோம். எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லிக்கிற அளவுக்கு அவ்வளோ எதுவும் பெருசாக படித்ததில்லை. அவங்கள இது வரைக்கும் அவங்க எந்த மேடையும் ஏறினதில்லை. அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இவ்வளோ பெரிய மேடையில் ஏற வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இந்த மேடை மட்டும் இல்லை, இன்னும் பல மேடைகள் ஏறி என் அப்பா அம்மாவை நான் பெருமைப்படுத்துவேன்னு சொல்கிறேன். இது வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் எப்படி சொல்கிறது, எதுவும் பண்ணதில்லை, எதுவும் பர்த்டே விஷ் எந்த விஷுமே பண்ணதில்லை. அவங்க விஷை நான் இப்போ நிறைவேற்றிருக்கேன். ஹாப்பி ஃபாதர்ஸ் டேப்பா. எங்கள் அம்மா எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. I like யூமா. அப்புறம் என்னோட ஸ்பெஷல் thanks வந்து என்னோட மிஸ், அப்புறம் எங்கள் சித்தப்பாவுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவங்க தான் எங்களை நல்லா கைட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. Thank you Sathya miss, Kalaivani miss, மோகனா miss, Gayathri miss, Padmavathi miss and J S அம்மா. Thank you sir.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.